வணக்கம். Kooththadiveddai என்கின்ற என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ. அப்போ தான் என்னுடைய ஆக்கங்கள் உங்களுக்கு வந்தடையும். என்னுடைய சேனலும் கொஞ்சம் அபிவிருத்தி அடைகிறதுக்கு பேருதவியாக இருக்கும். நன்றி. இப்பொழுது நான் நிகழ்ச்சிக்குள் போவோம். இந்த கதைக்கு வந்து என்னென்றால், திருப்பி திருப்பி இப்போ ரெண்டு மூணு விஷயம்தான், அதை தான் கதைக்கலாம், அதைத்தான் மக்களும் எதிர்பார்க்கணும். தேர்தல், ஜனாதிபதி தேர்தல், அது இன்னும் 4 நாளையில் அது இந்த முடிவுகள் வந்துடும். அதில் சஜித் பிரேமதாசா அல்லது அனுரகுமார திசநாயக்கர் ரெண்டு பேரில் ஒருத்தர் வெல்லுவார் ரெண்டு, அவர் தான் ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் முன்னணிக்கு வருவணும், அவர் ரெண்டு பேர் தான் முன்னுக்கு நிற்கணும்னு சொல்லினோம். நானும் அப்படி தான் நினைக்கிறேன். அனுரகுமார திசநாயக்கா தான் வெல்லுவார் ரெண்டு மாதிரி தான் பட்சி ஒன்று சொல்லி கொண்டு பறந்த மாதிரி காதில் கேட்குது. திசை காட்டியவற்றை சின்னம் திசையும் அப்படி தான் காட்டுற மாதிரி ஒரு ஒரு திசைகளை காட்டிகளும் அப்படி தான் சொல்லுது. சரி, அது இருக்கட்டும். அவர் உண்ட பிறகு அது பிறகு பார்ப்போம். எப்படி என்றாலும் சிங்கள அரசியல் சிங்கள தலைவர் ஒருத்தர் தான் ஜனாதிபதியாக இலங்கையில் வரவும் முடியும், அவையில் ஒருத்தர் தான் வரவினும். ஆனால் நாங்கள் எங்களுடைய ஆட்கள் வந்து என்ன செய்த வேண்டால், எனக்கு உடன்பாடு இல்லை தான் அதில் அவ்வளவுக்கு. இல்லை, இப்போ அரசியல் தெரியாத அரசியல் சாணக்கியம் தெரிஞ்சாக்கள் இதில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவர் எடுக்கிற வாக்குகளை பொறுத்து தாங்கள் அரசியல் காயை நகர்த்தலாம் என்று சொல்லி கொண்ட ஒரு ஒரு அனுமானம் இருக்கக்கூடும். அப்படித்தான் அவர் நிறுத்தி இருக்கக்கூடும். ஆனால் ஒரு தரம் ஒற்றுமையாக இல்லை, எல்லாரும் வேறு ஒரு இடத்துல நிற்கணும். ஏனென்று கேட்டால் தெரியல. சுமந்திரன் சொல்கிறார், அது பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம், எங்களோட பொதுக்குழு கூடி சிங்கள வேட்பாளரான சஜித் பிரேமதாசாவுக்கு தான் வாக்களிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோன்னு சொல்கிறார். ஸ்ரீதரன் அதுக்கு முதலே சொல்லிட்டார், நான் பொது வேட்பாளருக்கு தான் வாக்களிப்பேன். மாவை சேனாதிராசா இவருக்கு இங்கே ஆமான்றார், அவருக்கு ஆமான்ற மாதிரி சொல்கிறார். அந்த பாம்புக்கு தலையை காட்டி மீனுக்கு வாலை காட்டுறான்னு சொல்லி ஒரு பிராணி ஒரு உயிரினம் இருக்குன்ட்டு அது மாதிரி அவர். அப்போ நான் யோசிச்சேன், அது வயசு போனால் அவற்றை சொல்ல அவன்ட சொல்லு எடுபடாது, அது எங்கேயும் அப்படித்தான். உண்டில் அவ பெரிய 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 ஆக்களாக இருக்கணும். பெரிய ஆக்களாண்டா பணம் பொருள் அப்படி இப்படி இருக்கணும். இல்லை கட்சிக்கு மூன்று எல்லாரும் ஒரே லெவல் தானே அதுக்கு இல்லையா? நொடியால் வயசு போயிட்டு அவருக்கு அவர்கிட்ட சொல்ல கேட்குற மாதிரி இல்லையா ஒரு தரம். அப்போ அவர் சும்மா இருக்கிறார், விட்டுட்டு விளத்த மாட்டேன்னு நிற்கிறார். தான் தான் தலைவராக இருக்கணும்னு இருக்கிறார். அவர் இப்போ அவங்களோட மூத்த தலைவர் சம்பந்தன் ஐயாவும் அப்படித்தான் கடைசி வரைக்கும் நான் தான் தலைவர்னு சொல்லி அப்படியே இருந்து கடைசியாக ஒன்றும் செய்யலை, எங்களுக்கு அள்ளி வச்சு போட்டு கடைசியாக அவர் செத்தார். சாகைக்கையும் செத்த பிறகு அவற்றை பொடியை கொண்டு தெரிஞ்சாங்கள் ஊர் ஊரா ஒரு இடம் ஒரு சனமும் சேர இல்லை. 3-4 பேர் நண்டு ஸ்ரீதரன் உட்பட ஒரு 2-3 ஸ்ரீதரன் இல்லை, சுமந்திரன் உட்பட 2-3 பேர் அதுக்குள்ள முன்னுக்கு நின்றினோம். ஸ்ரீதரன் ஐயா நின்றிருப்பார். அவ்வளவுதான் அவற்றை இது. அதுபோல மாவை சேனாதிராசாவும் சொல்லுறார், அங்கால போய் சொல்றார், நான் எதிர்க்கிறேன் இந்த சுமந்திரனுடைய பேச்சை தான் எடுக்கல என்றார். இப்போ இந்த அடுத்த நாள் வந்து சொல்றார், இல்லை அது கட்சி தீர்மானித்ததை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும் என்றார். சரி, என்னவோ தெரியல, யார் போயிட்டு. மற்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அவைய சொல்லினோம் நாங்கள் பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்லி. என்ன பகிஷ்கரிப்பு, என்னது பகிஷ்கரிக்கிறீர்கள்? அந்த விஷயத்தை பகிஷ்கரிக்கிறதுக்கான விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேணும், முழு பேர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேணும். பகிஷ்கரிக்கிறதால என்ன லாபம்? அல்லது யாருக்கு ஒரு ஆளுக்கு போட வேண்டாம்னு சொல்லலாம், இந்த கட்சிக்கு போட வேண்டாம், இந்த வேட்பாளருக்கு போட வேண்டாம்னு சொல்லலாம், இல்லை இந்த வேட்பாளருக்கு போடுங்கன்னு சொல்லலாம். அப்படி இல்லை பகிஷ்கரிக்கிறது என்ன பகிஷ்கரிக்கிறது? இது சும்மா ஒரு ஒரு பம்மாத்து. இங்கே யாரோ ஒரு அரசியல்வாதியின் சொல்ல கேட்டு நீங்கள் சொல்லுங்கோ, அப்போ அவைகளுக்குள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்போ இல்லை தமிழரசு கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்குறதுக்கும் இவ இப்படி ஒரு நெருக்கடியை உண்டாக்குறது தான். மற்றும்படி பகிஷ்கரிக்கிறதால ஒரு லாபம் பெறாது. இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் மற்றது கஜேந்திரன், நடராஜா கஜேந்திரன் ரெண்டு பேரும் 2 எம்பியா இருக்கணும் வடக்குல. இவ ரெண்டு பேரும் நியாயமாக ஒரு லட்சம் ஆயிரக்கணக்கில் 45 35 45 40,000 வாக்குகளில் வெண்டவை. இந்த நான் இப்போ ரெண்டு பேருக்கும் 35 35 70 லட்சம் 70,000 வாக்க போட்டிருந்தவங்க ஜனங்களும் 70,000 பேரையும் இவ பகிஷ்கரிக்கிறதுல நிப்பாட்டிட்டு ஒன்று கேளுங்க கேளுங்க, எல்லாம் அப்படி நடக்குமோ? சனம் கேட்காது. இவங்களே ஏதோ பைத்தியக்காரர் இப்படி செய்கிறாங்களேன்னு சொல்லி போட்டு ஏதோ ஒரு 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 கட்சியின் கடுப்பில் ஒரு கட்சி போட்டு வாக்களிக்கிறது. அப்படித்தான் தமிழரசு காங்கிரஸ் இருந்தது. இப்போ இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு அது பாரம்பரியமாக அந்த தமிழ் காங்கிரஸ்ல இருந்து வந்த மக்கள் வந்து அது இருந்தது தான், அது அப்படி இருந்தது. அப்போ இவன் இப்படி வா என்று சொல்லி போட்டு இப்போ நாங்கள் பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்லி போட்டு இருக்கணும். பகிஷ்கரிக்கிறதுக்கான ஒரு காரணத்தை எடுத்து சொல்லணும். இவ இந்த இவ வாங்கி எம்பியா வாங்கின வாக்கள் முழு பேரும் நிப்பாட்டணும்னா பரவாயில்லை, ஒருத்தரும் அங்கே சனம் போடாமல் கூடாது. இவ வீடு கூட போய் சொல்ல போறது இல்லை, இப்படி வெளியில சொல்லி போட்டு தேர்தல் அன்றைக்கு இவ போட்டு இவையும் களவா போய் ஓட் பண்ணின மாதிரியில ஓட் பண்ணாம விட்டா கூட இவையோட சேர்ந்து ஒரு அதி முன்னணியில நிற்கிற வேண்டிய கட்சியில முன்னுக்கு நிற்கிறார்கள் ஒரு 50 பேர் 100 பேர் போடாமல் இருக்கக்கூடும். மற்றபடி ஒரு தடவை மறிக்கல. அப்ப இப்படி சொல்றதால யோசிச்சு சொல்ல வேணும். யோசிச்சு சொல்லி போட்டு அதை வாக்களிக்காமல் இருந்தால் பரவாயில்ல. இல்லை எல்லாரும் ஒத்தபடி செய்தால் அதை ஒரு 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 வழிக்கு கொண்டு வரலாம். இதெல்லாம் அப்படி நடக்கிற இல்லை, சும்மா எடுத்து எழுந்த மரத்தில் சொல்றது. ஸ்ரீதரன் சொல்றார், தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி இவர் சொல்றார், சுமந்திரன் சொல்றார், இல்லை நாங்கள் சஜித் பிரேமதாசா தான் வாக்களிப்போம்னு சொல்லி மாவை சேனாதிராசா ஒன்றும் தெரியாது இப்படி நிற்கிறார். அவர் அந்த காலத்திலிருந்தே எனக்கு சின்ன படிக்கனா இருக்கையில இப்படி ஒரு பேனபரம் மாதிரி நின்றவர், அப்படித்தான் நின்றவர், இன்றைக்கு நிற்கிறார். உனக்கு காணுமாப்பா, வயசு போயிட்டு போன்னு சொன்னால் அதுக்கு போக மாட்டார். மற்றவர் மாதிரி யார் சம்பந்தன் ஐயா மாதிரி அப்படியே 95 வயது வரைக்கும் இருந்து எங்களுக்கு அள்ளி வச்சு போட்டு கடைசியாக போய் சேர்ந்தவர். அவர் போயக்குள்ளேயும் ஒரு ஒரு சந்தோஷமா மக்கள் வழி அனுப்பி வைக்க இல்லை. சுமந்திரனும் இன்னும் 2-3 பேர் தான் நின்று இறுதி கிரிகைக்கு. இது தேவையா? இப்படிதான் போகுது எங்களோட வாழ்க்கை, எங்களுடைய அரசியல். பொதுவாக சொல்லி நம்ம என்னன்னு சொன்னால், சுமந்திரன் நாக்கள் வந்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு தான் வாக்களிக்கிறதுக்கு இருந்தவன். ஆனால் அதுக்குள்ளே டக்ளஸ் தேவானந்தா அந்த கட்சியில் அவர் நேரடியாக வாக்களிக்கிறபடியால் அவர் அவைகளை இவைகளை உள்வாங்க விரும்ப இல்லை என்று சொல்லி ஒரு வதந்தி உண்டு. அது உண்மையாக பொய்யோ தெரியாது, இருக்கலாம். பேர்ந்து பார்த்தால் ரணிலின் ஏற்பாட்டில் தான் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தினது என்று சொல்லியும் ஒரு கதை இருக்குது. பொது வேட்பாளரை நிறுத்துறதுக்கு பின்னால் நின்றவை யார் என்று பார்த்தால் சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் அவைகள் அதுக்கு நின்றவை என்று அப்படி ஒரு கதை இருக்குது. அப்போ ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக இருக்கிறதுக்காக அந்த தமிழ் ஆக்கள் என்ற ஓட்டுக்கள் அங்கே இங்கேயே நிப்பாட்டினால் அங்கே சிங்கள மக்கள் கிடைக்கிற வாக்கில் தான் பெரும்பான்மையாக பெற்று ஜனாதிபதியாக வரலாம் என்று அவங்கள ஒரு ஆருடமும் ஒரு புலனாய்வுகளும் செய்திருப்பாங்க. அப்போ அப்படின்னு சொல்லினோம். அப்போ இதுவியல் இங்கே நாங்கள் எங்களுடைய ஆக்கள் என்னென்னு கேட்டால் இப்படித்தானே ஒரு விதைச்ச நெல் மாதிரி ஒரு இடத்துல அப்படியே கும்பியா விடுற இல்லை, விதை நெல்லுண்டாலும் விளைச்சல் தெரியும், வேண்டிய விளைச்சலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அப்படியே அள்ளி எறிஞ்ச மாதிரி நின்று தனித்தனியாக நிப்பினோம். ஒரு ஒரு இடத்துல ஒன்று ஒரு ஒரு ஒற்றுமையாக ஒரு விஷயத்துக்கும் போக மாட்டினோம். அப்படியே நின்று அரசியலை குழப்பி மக்கள் இந்த ஒரு நன்மையை நோக்கிய போகிற மாதிரியே. இன்னொரு பக்கத்தில் பார்த்தால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன், அந்த ஆள் இந்த கண்டுபிடிக்கவே முடியல. எப்படி இந்த ஆளை ஏன் இப்படி என்று தெரியல. நிமிஷத்துக்கு நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு ஒரு நிலை எடுக்கிறார். அவர் பாவமயம் இருக்குது, எரிச்சலாயம் இருக்குது, திட்டுறதுக்கு மனம் இல்லை. என்னடாண்டா அந்த மனுஷன் வேணுமென்று செய்யலை. அவர் சொல்றதுல 100% உண்மைகள் இருக்குது. இந்த ஊழல்கள், இந்த பெருச்சாளிகள் அவ்வளவு உண்மை, அவ்வளவு உண்மை. ஆனால் அது எப்படி கேண்டில் பண்ணுறேன் அவர் தெரியலை. அவர் சொல்றார், ஒரு தனக்கு அறிவு மூளை என்ற அந்த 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 ஃப்ரீக்குவென்சியோ அந்த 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 அது வந்து தேசிய தலைவருக்கு அடுத்ததாக தனக்கும் அவ்வளோ அவ்வளோ இதில் இருக்குன்னு சொல்லி. அப்படி இருக்கிறவர் இப்படி செய்ய மாட்டேன். மூளையா என்றா போல கண்டவாட்டில் இதுன்றது. அவர் வந்து ஒரு நாளைக்கு சொல்றார் சங்குக்கு வாக்களிப்போம், நாங்கள் தான் தமிழன்டா, தமிழனடா, தமிழ் ரத்தம் என்னட்டு ஓடுது, தமிழனுக்கு வாக்களிக்கணும், சங்குதான் எங்கட சின்னம், எங்கட பாரம்பரியம், செத்தாலும் சங்குதான்ன்றார். அப்போ இவர் எப்படி சொல்லிப்பட்டார்? அப்போ சங்குக்கு தான் வாக்களிக்க சொல்றாருன்னு சொன்னோடனே அவங்கள யாரோ உள்ளுக்கு எடுக்க விரும்பவில்லைன்னு சொல்றாங்க. ஸ்ரீதரன் சொல்லியிருக்கிறார் போல. ஸ்ரீதரன் சும்மா கண்ட பாட்டில் தனி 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 மனித விமர்சனம் அப்படியெல்லாம் கதைக்கல. அது அவர் வந்து பேங்க் என்ன பாரின் லைசன்ஸ் வாங்கியிருக்கலாம், பெட்ரோல் லைசன்ஸ் வாங்கியிருக்கலாம், அங்கே இந்து கல்லூரியை விலைக்கு வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் வாங்குறேன்டா அதை பற்றி நீ வந்து என்ன செய்யணும்டா, அந்த உண்மையை கண்டறிகிற தகவல் அறியும் சட்டத்தின்படி அந்த தகவல்களை அப்படியே ஆவணப்படுத்தி எடுத்து கொண்டு வந்து காட்டணும். இந்த இப்படி இப்படி இது இப்படி இப்படி இது இவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறார், இப்படி சும்மா சொல்லலாம். அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் ஊழல்கள் எல்லாம் செய்வாங்க. அதுக்காக நான் சொல்ல இல்லை ஊழல் செய்வாங்க, ஊழல் செய்கிற சரிதான் சொல்ல வர இல்லை. ஊழல்கள் நடக்கும், ஊழல்கள் இருக்கவே கூடாது, நடக்கவே கூடாது, இதை நிப்பாட்டணும். இதுக்குத்தான் இப்படி ஒரு மனுஷன் வந்திருக்கிறான், இவன் நாளைக்கு வந்து எங்களுக்காக நின்று குரல் கொடுத்து நான் இல்லை சரியான சந்தோஷப்பட்டேன். நான் சாவச்சேரியிலிருந்து சனம் குழம்பி வந்த உடனே இந்த மன்னருக்கு போனோடனே இரவு மன்னரில் சனத்தை காணிலன்னு பார்த்தா அடுத்த நாள் விடிய பார்த்தா அடுத்த நாள் பவனி மன்னரில் நிற்கிது சனம். மன்னரில் நிற்கிது சனோட கோர்ட்ஸு போகணும், கோர்ட்டு போகணும்னு இல்லை எல்லாம் கிளம்பி அவ்வளோ அவ்வளோ இதாக நின்றுதல் சனங்கள். அப்போ இதோட இப்படி இப்படி தான் போகணும். ஒரு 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 விஷயத்தை கொண்டு போய் கொண்டு நடத்தி கொண்டு சேர்க்கணும்னு சொன்னால் ஒரு ஒரு அமைதி காத்து கொஞ்சம் சிந்திச்சு, ஒன்றும் சிந்திக்கிறது இல்லை அப்படியே. அப்போ என்னென்றால் நான் நினைக்கிறேன், இப்போ அவர் சொன்னோடனே அவர் வந்து ஆஸ்பத்திரியில சாவகச்சேரி ஆஸ்பத்திரியில அந்த கிளர்ச்சி தொடங்கினது என்ன மாதிரி என்றால் உள்ளுக்கு இருந்தவர்தான் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறான். இப்படி போராட்டம் அறிவிக்கல, அந்த குற்றங்களை சொல்லி அவர்களுக்கு எதிராக கிளம்புறான். அப்போ அந்த வெளியில நிற்கிற சனம் பார்க்குது, ஓ எங்களுக்காக ஒருதன் பிறந்திருக்கிறான், எங்களுக்காக ஒருதன் பாரான் என்று சொல்லி போட்டு தான் சனம் நின்றது. அந்த சனங்கள் அது இந்த எதிரொலி தானே எங்க வவுனியா இன்றைக்கு பார்த்தா அதுல நின்று சனம் அறுவாய் திட்டுவது, எனக்கு சொல்ல முடியல, திட்டுறது விருப்பம் இல்லை. இவரை திருந்து வரண்டு பார்த்தா நேற்று சொல்றார் வந்து சங்குக்கு என்று சொன்னவர், சங்கடா நான் உங்கள் தமிழன், ஆதி தமிழன், நான் தமிழன் ரத்தம் அங்கு இங்கே என்று சொன்னவர். நேற்று சொல்றார் அனுரகுமார திசநாயக்காவுக்கு போடு, இந்த வெனியனோட தான் சாவன் என்று காட்டுறாரு. அனுரகுமார திசநாயக்கான்ற முகத்தை அந்த முகம் பொறிச்ச ஜெனிய பெனியன் ஒன்று சொன்ன உடனே ஒரு மணி தேரத்தையும் அனுப்பி விட்டாங்களாம். இது என்ன விளையாட்டு, குழந்தை பிள்ளை விளையாட்டு மாதிரி இல்லையே. ஒரு விஷயத்தை கொஞ்சம் நிப்பாட்டி இருத்தி நிறுத்தி யோசிச்சு அடுத்தது என்ன நடக்கும், எப்படி எப்படி நான் அடுத்த நிலையை எடுக்க வேணும், மக்கள் இதை ரசிப்பினம், எது நல்லது, தனக்கு இவருக்கு முதல்ல என்னென்னு பார்க்கணும். சும்மா வெளியில வெளிக்கிட்டோன்னு காரில் ஏறணுன்னா போனை திறந்து போட்டு சார்ஜ் ஏற்றி போட்டு ஓசியில் வர ஃபேஸ்புக்கில் அப்படியே லைவ் விட்டு கொண்டு போகிறது. அது லைவ் விட்டு கொண்டு போனால் அவனை கிட்டு கொண்டு போய் நேரது ஒரு தினம் கலாய்ச்சி கத்தி குளறி அவனை பேசி நேரடி இன்றைக்கெல்லாம் நேரடியாக ஸ்ரீதரனை அப்படி இப்படி கதைக்கிறார். அதெல்லாம் அப்படி கதைக்க கூடாது. நீ சட்டப்படி தகவல் அறிகிற அந்த உரிமை சட்டத்தின் கீழ் போய் இந்த ஆவணங்களை எடுத்து கொண்டு வந்து காட்டணும், இல்லை கோர்ட்ஸு கொண்டு போகணும். சும்மா ரோட்ல அதை சொன்னிக்கலாமா? இதெல்லாம் பெரிய பாரதூரமான குற்றம். இது அவருக்கு அவர் படிச்சவர் சொல்றாரு, விளங்கவே இல்லை. சும்மா இதுல அவங்கள ஒரு ஜோக்கரண்டு விட்டுட்டாங்க. இப்போ இல்லை, முந்தியெல்லாம் எனக்கு ஒரு பயம் இருந்த இவருக்கு ஏதாவது உயிராபத்து வருமா இல்லை, ஒருவரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இனி ஒருத்தரும் இவரை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. காரில் போய் போகிறாங்கனாலும் கண்டுட்டு பேசாம ஒதுங்கி போயிடுவாங்க. ஏனெண்டா இவர் அப்படி இவர் இல்லை ஒரு ஒன்றும் இல்லாம பண்ணி போட்டாங்களே. ஏன்டா ஆனா இந்த ஆள்கிட்ட நல்ல மூளை இருக்கு, இந்த ஆள் சொல்ற எல்லாம் உண்மை இருக்கு, அதுல உண்மையாலும் இருக்கு. ஆனால் அந்த சொல்ற விதம், செய்கிற விதம், முடிவெடுக்கிற விதம் ஒன்றும் சரியாயே இல்லை. அப்ப இவர் என்ன செய்யறது? இப்படியே போய் இவருக்கு எனக்கு பாவமா இருக்கு நினைக்க. இங்கே நாங்கள் வெளிநாட்டுல எல்லாம் நிறைய பேர் நிறைய ஆதரவு இப்போ கணக்கு ஜனம் சொல்லுது என்னன்னு சொன்னால் அந்த பொடியன் என்னது தெரியல. அவர் ஒரு பொய்யும் சொல்ல இல்லை, அதுதான் உண்டு முக்கியம். பொய் சொல்லல. ஆனால் அவர் வந்து ஒரு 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 உசார் மடையன் மாதிரி அப்படி என்னத்து இது அந்த ஃபேஸ்புக்கில் வர எல்லா இதுகளையும் பார்த்து தன்னுடைய ஃபாலோவரை பார்த்து அந்த ஃபாலோவர் எல்லாம் தனக்கு போட்டா மாறாமல் இல்லை ஆதரவு ஆதரவு எல்லாம் அது சில பேர் சில விஷயத்துல ரசிக்கிறது போய் இவர் என்ன நடக்குண்டகி அப்படின்னு சொல்லி ஒரு பொழுதுபோக்கு மாதிரி அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாம் எல்லாரும் அவருக்கு இதை கொடுப்பாங்களு இல்லை. அப்போ அவர் விளங்க அவங்களுக்கு அதை பற்றி கொண்டு வேற அனுரகுமார திசநாயக்காவுக்கும் சொல்றார் ஃபாலோவரை கூட்டி இருக்கிறான்னு சொல்லி. இதெல்லாம் இது எத்தனை விஷயத்தை கண்டாச்சு. பயல் விதைச்சு பசலை போட்டு அது குடலை வந்து கதிர் வந்து நல்லா இருக்கும். அரியோட்ட கடைசியில் ஒரு மழை இல்லாமல் போச்சுன்னா அதெல்லாம் நெறிஞ்சு நாசம் போடும். அது மாதிரி பலோவஸ் எல்லாம் அப்படித்தான் எல்லாம் விதைச்சு நாங்கள்லாம் அப்படித்தான் நெல் விதைச்சு எல்லாம் பண்ணி யூரியாலாம் அடிச்சு கொண்டு வந்து வச்சுட்டு வேற ஒரு கடைசி கடைசி நேரத்தில் மழை ஒன்றும் இல்லாத அளவுக்கு போய் எல்லாம் அப்படியே போய் ஒரு ஏக்கருக்கு ஒரு 40 புசல் விளையுமன்றதை பார்த்தா 15 10ல் நிற்கும், வகுத்தறிச்சலாக இருக்கும். இது போல தான் நிறைய பலோவஸ் எல்லாம். இது தெரியாமலுக்கு அவர் சும்மா ஆடிக்கொண்டு நிற்கிறார். என்ன செய்ய போறாருன்னு தெரியல. சரி, நடக்கிறத பார்ப்போம்.